என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். உதி உதி என் உதி மாற்றப் போகிறது உன் விதி, மாறப்போகிறது உனது விதி. சாயி பாபா, என்னுடைய சாயி பாபாவினுடைய ஆலயங்கள் எங்கிருந்தாலும் அங்கே துனி என்கின்ற அணையா நெருப்பு குண்டம் இருக்கும். அந்த குண்டத்திலிருந்து எடுக்கப்படும் சாம்பல் பக்தர்களுக்கு பிரசாதமாக அளிக்கப்படும். இந்த பிரசாதத்தை பெறவே பக்தர்கள் எத்தனை எத்தனை சிரமங்கள் இருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் என்னுடைய ஆலயத்திற்கு வந்து வாங்கி செல்லுவார்கள். அப்படி இந்த சாம்பலில் என்னதான் இருக்கிறது என்று யாரும் கேட்க தேவையில்லை. அது யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அந்த தேவைகளை அறிந்து நிறைவேற்றுகிறது. பிரச்சனைகளில் இருப்பவர்களுக்கு தீர்வை தருகிறது. நோயாளிகளுக்கு நிவாரணம் தருகிறது. படிப்பு வராதவர்களுக்கு படிப்பை தருகிறது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை தருகிறது. திருமணம் தடைப்பட்டால் அதை நிவர்த்தி செய்து நல்ல வாழ்க்கையை தருகிறது. பிள்ளை பேறு இல்லாமல் போனால் பிள்ளை வரம் தருகிறது. காணாமல் போனவர்களை கண்டுபிடித்து தருகிறது. இருந்து உபத்திரவம் தருகிறவர்களை விலக்கி வைக்கிறது. பிரிந்தவர்களை சேர்க்கிறது. சேரக்கூடாதவர்களை சேர்த்திருந்தால் அவர்களையும் பிரிக்கிறது. போகும் வழிகளிலே ஆபத்து நேராமல் காக்கிறது. ஆபத்து வந்துவிட்டால் உதவி செய்கிறது. வறுமை தரும் வெறுமையை மாற்றுகிறது. வளத்தை கொண்டு வந்து நம் காலடியில் கொட்டுகிறது. மனதை மாற்றி நம்மை நல்லவர்களாக மாற்றுகிறது. தீய நடத்தை கொண்டவர்களை தேய்த்து விடுகிறது. உதியால் நடக்காதது, உதியால் நிகழாதது ஒன்றுமே இல்லை என்கின்ற அளவிற்கு எல்லாவற்றையும் செய்கிறது. உடலையும் மனதையும் ஒரு சேர மாற்றுவதிலே இந்த உதிக்கு நிகர் எதுவுமே இல்லை என்பதால் தான் நான் உதிக்கு அந்த அளவிற்கு மகத்துவம் தருகிறேன். இந்த மகத்துவத்தை, இந்த அருமை மிக்க மகத்துவத்தை எனது பக்தர்கள் அனுபவித்தவர்கள் ஏராளம் ஏராளம்.
அந்த அனுபவத்தை அவர்கள் பிறருக்கு பகிர்ந்து கொள்ளுகிறார்கள். இப்படி உதியை தருபவர்களே நாளடைவிலே அடியார்கள் என்று அழைக்கப்படும் அளவிற்கு உயர்ந்து விடுகிறார்கள். தன்னையும் உயர்த்தி பிறரையும் உயர்த்தும் இந்த உதி வயதுக்கு ஏற்ற பலனை தருகிறது என்பதிலே ஆச்சரியம் கிடையாது. பிள்ளைக்கு ஞானத்தை, பெரியவர்களுக்கு வாழ்க்கையை, முதியவர்களுக்கு மோட்சத்தை அள்ளி அள்ளி தரும் இந்த உதி நான் அளித்த வெகுமதி. வேதம் ஓதி மந்திரம் ஜெபித்து நாம ஜபம் ஜெபித்து இறை பலன்களை பெற தெரியாதவர்களுக்கும் கூட எளிதாக அவரது அனுபூதி பெறுவதற்காக என்னால் அளிக்கப்பட்ட இந்த உதியை தொட்டாலே வாழ்வு மலரும், நிலை உயரும், நிம்மதி கிடைத்து நீடித்த வாழ்வு உண்டாகும். தொட்டதெல்லாம் பொன்னாகி லட்சுமி கடாட்சம் நமது நிலைவாசலுக்கு நின்று தாண்டவம் ஆடும். இறைவன் கண்களுக்கு தெரிவான். இறை காட்சி, இறை உணர்வு என பாமரனும் மேல்நிலைக்கு வரும் சக்தியை என்னுடைய உதி தருகிறது. இந்த உதியில் நான் என்னவாக இருக்கிறேன், என்ன நன்மையை இதன் மூலம் பக்தர்களுக்கு தருகிறேன் என்று சொன்னால், திருநீறு, பஸ்மம், உதி என்றெல்லாம் அழைக்கப்படும் விபூதியில் நிலைத்து நிற்கக்கூடிய ஈசனாகிய நானே அதை பயபக்தியோடு உடலிலே தரித்துக் கொண்டிருக்கிறேன். மந்திரமாகி உள்ளும் புறமும் தூய்மைப்படுத்துகிறேன். மருந்தாக மாறி உடலை காக்கும் கவசம் ஆகிறேன். நெருப்பாக மாறி பகை தீமைகள் நோய் அழித்து நலம் அளிக்கிறேன். நீராக மாறி கோபம் அகங்காரம் அகற்றி மனத்தெளிவு தந்து கொண்டிருக்கிறேன். கருணையாக மாறி பாவங்களை அழித்து புகழ் அடையச் செய்கிறேன். ஐஸ்வர்யமாக மாறி சகல செல்வங்களையும் அழித்து விடுகிறேன். ஒளிமயமாக மாறி வணங்கத் தோன்றும் தேஜஸை உனக்கு அளிக்கிறேன். திரிபுண்ட பரமாகி தீங்கிழைக்கும் எண்ணத்தை அழித்து விடுகிறேன். பரமனாகி இரவும் பகலும் இறை உணர்வை தருகிறேன். பஞ்சாட்சரமாகி ஐம்புலன்களையும் அடக்கியாள அருளையும் தந்து கொண்டிருக்கிறேன். சிவனாகவே மாறி சிவன் அருள் தந்து கொண்டிருக்கிறேன்.
பிறகென்ன, சாயியாக மாறி சகல நன்மைகளையும் தருகிறேன். இப்படி ஒவ்வொருவருக்கும் அவசியம் ஆனது என்பதற்காகவே உதியை தயாரிப்பதற்காக நான் பெரும் தொகையை அன்று செலவழித்துக் கொண்டிருந்தேன். எல்லா நோய்களும் எல்லா பிரச்சனைகளும் உதி என்கின்ற ஒன்றை தந்து மாற்றிவிட்டிருக்கிறேன். உதியில் என்ன இருக்கிறது என்று சோதனை கூடத்தில் ஆராய்ந்தால் சில விறகுகளின் தன்மை பஸ்ம வடிவத்திலே இருப்பது உனக்கு கிடைக்கலாம். இவையெல்லாம் நோயை பிரச்சனையை தீர்க்குமா என்று சோதனை கூடம் சொல்லாது. உனது நம்பிக்கை, உனது ஆன்ம பலம், இந்த இரண்டும் சரியாக இருந்தால் எதையும் சாதிக்கும் வல்லமை உனக்கு தந்துவிடும். என்னுடைய உதி உனக்கு எல்லா பலனையும் எல்லா பலனையும் பற்றுத் தரும். நன்றாக உதியை உபயோகப்படுத்த கற்றுக்கொள். பிறகு உன் விதி மாறும். உன்னுடைய வழியிலும் உன்னுடைய வாழ்விலும் இந்த வழித்துணை சாயப்பா வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லா மலை.